ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
வெள்ளிக்கிழமை என்பது செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமிக்கு உரிய நாளாகும். மங்களகரமான இந்த நாளில் அதிர்ஷ்டம், செல்வம் உள்ளிட்ட அனைத்து நலன்களும் கிடைக்க வேண்டும் என்றால் அஷ்டலக்ஷ்மிகளை வழிபடுவது சிறப்பு. லக்ஷ்மி தேவியின் இந்த 8 திருவடிவங்கள் தான் 16 வகையான செல்வங்களை நமக்கு அருளக்கூடியதாகும். வெள்ளிக்கிழமை காலை மற்றும் மாலையில் வீட்டில் விளக்கேற்றி வைத்து இந்த 8 லக்ஷ்மிகளுக்குரிய துதியையும் படிப்பது சிறப்பு. வெள்ளிக்கிழமை மட்டுமன்றி தினமும் இந்த மந்திரங்களை படிப்பது மிகவும் நல்லது. 8 லக்ஷ்மிகளின் அருள் நமக்கு கிடைத்துவிட்டால் வாழ்வில் எப்போதும் எந்த குறைவும் என்பதே இல்லை. அஷ்டலக்ஷ்மி துதி. தனலக்ஷ்மி யா தேவி சர்வபூதேஷு புஷ்டி ரூபேண சமஸ்திதா நமஸ்தஸ்ய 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 நமோ நம. பொருள்: எந்த தேவி எல்லா உயிரிழத்தும் செல்வத்தின் வடிவமாக உரைகிறாளோ அந்த தேவியை வணங்குகிறேன், வணங்குகிறேன், வணங்குகிறேன். வித்யாலக்ஷ்மி யா தேவி சர்வபூதேஷு புத்தி ரூபேண சமஸ்திதா நமஸ்தஸ்ய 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 நமோ நம. பொருள்: எந்த தேவி எல்லா உயிர்களிடத்தும் கலை கல்வியின் வடிவமாக உரைகிறாளோ அந்த தேவியை வணங்குகிறேன், வணங்குகிறேன், வணங்குகிறேன். தானியலக்ஷ்மி யா தேவி சர்வபூதேஷு சுதா ரூபேண சமஸ்திதா நமஸ்தஸ்ய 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 நமோ நம. பொருள்: எந்த தேவி எல்லா உயிர்களிடத்தும் உணவு பொருட்களின் வடிவமாக இருக்கின்றாளோ அந்த தேவியை வணங்குகிறேன், வணங்குகிறேன், வணங்குகிறேன். வீரலக்ஷ்மி யா தேவி சமஸ்த பூதேஷு த்ரூதிரு ரூபேண சமஸ்திதா நமஸ்தஸ்ய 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 நமோ நம. பொருள்: எந்த தேவியானவள் எல்லா உயிர்களிடத்தும் வீரம் வெற்றியின் அம்சமாக உரைகிறாளோ அந்த தேவியை வணங்குகிறேன், வணங்குகிறேன், வணங்குகிறேன். சௌபாக்கியலக்ஷ்மி யா தேவி சர்வபூதேஷு முஷ்டி ரூபேண சமஸ்திதா நமஸ்தஸ்ய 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 நமோ நம. பொருள்: எந்த தேவி எல்லா உயிர்களிடத்தும் சுகம் நிம்மதியின் வடிவாக இருக்கின்றாளோ அந்த தேவியை வணங்குகிறேன், வணங்குகிறேன், வணங்குகிறேன். சந்தானலக்ஷ்மி யா தேவி சர்வபூதேஷு மாத்ரு ரூபேண சமஸ்திதா நமஸ்தஸ்ய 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 நமோ நம. பொருள்: எந்த தேவியானவள் எல்லா உயிர்களிடத்தும் தாயாக இருக்கிறாளோ அந்த தேவியை வணங்குகிறேன், வணங்குகிறேன், வணங்குகிறேன்.
காருண்யலக்ஷ்மி. யா தேவி சர்வபூதேஷு தயா ரூபேண சமஸ்திதா நமஸ்தஸ்ய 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 நமோ நம. பொருள்: எந்த தேவி எல்லா உயிர்களிடத்தும் அன்பு கருணை வடிவமாக இருக்கின்றாளோ அந்த தேவியை வணங்குகிறேன், வணங்குகிறேன், வணங்குகிறேன். ஆதிலக்ஷ்மி. யா தேவி சர்வபூதேஷு லக்ஷ்மி ரூபேண சமஸ்திதா நமஸ்தஸ்ய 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 நமோ நம. பொருள்: எந்த தேவி எல்லா உயிர்களிடத்தும் அனைத்து செல்வங்களின் வடிவமாக இருக்கின்றாளோ அந்த தேவியை வணங்குகிறேன், வணங்குகிறேன், வணங்குகிறேன்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.